முருகா, என் அன்பு பிள்ளையே, நாளை திங்களில் நீ நினைத்தது நீ எதிர்பார்த்தது தானாகவே அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் வெற்றியும் சந்தோஷமும் அனைத்தும் உன்னுடைய கைகளில் நான் இப்போது உனக்காக கிடைக்க செய்வேன். நீ செய்யும் வேலை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அது ஒரு பெரிய எச்சரிக்கை. நீ உனக்கான இடத்தில் இல்லை என்பதற்கான தெளிவான சின்னம். அங்கே நீ தொடர்ந்தால் அது வேலை அல்ல தங்கமே. மெல்ல மெல்ல உன்னை சிறையாக பிடித்து விடும். அந்த சிறையில் இருந்து வெளியே வா. சற்று நின்று நிலைப்பாடு எடுத்தாலும் பரவாயில்லை. நீ ஓரிரு நாள் நின்றாலும் உலகம் ஒன்றும் நின்று விடாது. சுற்றம் பேசட்டும், குறை சொல்லட்டும், அது பரவாயில்லை. ஆனால் நீ எடுத்த முடிவு உன் வாழ்க்கையை முன்னேற்றும் ஓர் அடியாக இருக்கும். நீ விடும் அந்த நொடியில் இருந்து தான் உனக்காகவே உருவான வேலை, உனக்கான இடம், உனக்கே பொருத்தமான பாதை உன்னை தேடி வர தொடங்கும். இதுவே நம்பிக்கையின் உண்மையான ரகசியம். சிறையை விட்டு வெளியே வா. யாருக்கும் அதிகமாக நல்லது செய்ய வேண்டாம். நீ செய்வது நன்மைதான். ஆனால் அந்த நல்லதே ஒரு நாள் அவர்களின் கண்களில் உன்னை எதிரியாக காட்டிவிடும். அனைத்து உறவுகளில் இருந்தும் சற்று விலகி நில் தங்கமே. அவர்களின் நலனுக்காக நீ வைத்த அக்கறை நீ வளரும் போது அவர்களிடம் இருக்காது. உன் முன்னேற்றத்தை உண்மையாக சந்தோஷப்படுபவர்கள் இந்நாளில் அரிது என்பதை உலகம் தினமும் சொல்லி காட்டுகின்றது. உலகம் அப்படித்தான். உன்னை விட யாரும் பின் தங்க விரும்ப மாட்டார்கள். அதனால் வாழ்க்கையை பெரிய சுமையாக கருதி மனதை குழப்ப வேண்டாம். வரும் துன்பமும் வரும் இன்பமும் இரண்டும் வாழ்க்கையின் வழக்கமே. எப்படியோ வந்தால் அதை ஏற்று அமைதியாக முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு நிம்மதியை நடத்தி கொடுக்க நான் இருக்கின்றேன். நாளை திங்களில் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்தது அனைத்தும் உன்னுடைய கையில் வந்து சேரும். உன்னுடைய வெற்றியை நாளை உன்னுடைய கையில் நான் கொடுப்பேன். அதனால் எந்தவித கவலை இல்லாமல் நிம்மதியாக உன் வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டே இரு. ஓம் முருகா.